Srimati Ramanujaya Namaha. Group three, Spin the Wheel. உங்களுக்கு ஃபோர் மேஜர் டாபிக்ஸ் கொடுத்துருக்கு. Ramanuja accepts acharyaship, temple services and reforms, struggles and miracles, final year and legacy. இந்த டாபிக்லேருந்து நீங்கள் வீல் ஸ்பின் பண்ண உங்களுக்கு ஒரு டாபிக் வரும். அந்த டாபிக்லேருந்து உங்களுக்கு கொஸ்டின்ஸ் வரும். அதை வந்து ஆன்சர் பண்ணால் you will be receiving points. ஆனால் நீங்கள் வந்து வேறவா ஆன்சர் பண்ண வேண்டிய கொஸ்டின் ஆன்சர் பண்ணால் you will be getting a minus mark. And for every correct answer you get one point. If you know story இல்லாட்ட ஏதாவது எக்ஸ்பிளனேஷன், குட் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தா உங்களுக்கு ப்ளஸ் டூ கிடைக்கும். So let's start the game. Mautika. Okay, மௌத்திகாக்கு வந்த topic final years and legacy. Ramanujar எத்தனை ஆண்டுகள் வாழ்ந்தார்? அதாவது how many years did Ramanuja, Swami Ramanuja live?
நூத்தி இருபது, ஒன் டுவெண்ட்டி.
எக்ஸலண்ட். அதுக்கு ஏதாவது எக்ஸ்பிளனேஷன் கொடுப்பியா கண்ணா?
அவர் வந்து பன்னெண்டு வருஷம் வந்து மேலக்கோட்டையில இருந்தார். ஆஹ் அவர் ஆனா டூ ஹண்ட்ரட் இயர்ஸ் வாழணும். அந்த எயிட்டி இயர்ஸை வந்து மணவாள மாமுனிகளா வந்து அவதரி
எக்ஸலண்ட் கண்ணா.
அவரால் ஒன் டுவெண்ட்டி இயர்ஸே இருக்க முடியல பெருமாளை பிரிஞ்சு. அதனால ஒன் டுவெண்ட்டி இயர்ஸ்லேயே பரமபதம் அடைஞ்சிட்டார். நூ மீதி எயிட்டி இயர்ஸ் வந்து மணவாள மாமுனிகளா அவதரித்தார்.
Excellent, excellent. Next Malolan, உனக்கு ஸ்கிரீன் கண்ட்ரோல் கொடுத்துருக்கேன். You can spin the wheel.
Okay அக்கா.
Okay, மாலோலனுக்கும் அதே topic, final years and legacy. Ramanujar எத்தனை சிம்ஹாசனபதிகளை அமைச்சார், அமைச்சு வச்சார்? சிம்ஹாசனபதிகள்னா என்ன?
சிம்ஹாசனபதிகள்னா ஒ- அஹ் ஒரு ஆச்சா ஒரு ஆச்சாரியனை ச சம்பிரதாயத்துக்கு நியமிச்சு அஹ் நியமிக்கிறது.
ம்.
அஹ் அதுக்கப்புறமா ச எழுபத்தி நாலு சிம்ஹாசனாதிபதி.
ஆ, சூப்பர் கண்ணா. நெக்ஸ்ட் ஸ்மிருதி, உனக்கு ரிமோட் கண்ட்ரோல் கொடுக்குறேன். You can do it Kanna, you can spin. Okay, இப்ப ஸ்மிருதிக்கு வந்த டாபிக் வந்து temple services and reforms. Ramanujar அஹ், மேலக்கோட்டைக்கு எதுக்கு தப்பிச்சு போவார்? எதனால தப்பிச்சு போவார் ஸ்மிருதி?
சோழ ராஜா கொன்னு கொன்னுடுவான்னு சொல்லி தப்பிச்சு போவாரு.
கரெக்ட். எவ்வளவு வருஷம் தப்பிச்சு போவார்?
பன்னெண்டு வருஷம்.
எக்ஸலண்ட். வேற ஏதாவது எக்ஸ்பிளனேஷன் யாருக்காவது கொடுக்கணும்னு இருக்கா? எனிவன்? மௌத்திகா.
அக்கா.
மௌத்திகா ஃபர்ஸ்ட் ஹேண்ட் ரைஸ் பண்ண. ஹேண்ட் ரைஸ் பண்ணு கண்ணா மாலோலன். ஓகே, சொல்லு மௌத்திகா.
அக்கா வந்து கிருமி கண்ட சோழன் வந்து ராமானுஜரை வந்து அத்வைதம் தான் ஃபாலோ பண்ணும், விசிஷ்டாத்வைதம் ஃபாலோ பண்ணக்கூடாது அஹ் கொடுமைப்படுத்துவார். அதனால வந்து கூரத்தாழ்வான் வந்து மேலக்கோட்டைக்கு ராமானுஜரை அமுச்சு விடுவார். அங்க வந்து அவர் பன்னெண்டு வருஷம் இருப்பார்.
எக்ஸலண்ட் கண்ணா.
அதுக்கப்புறம்
ஹா.
நாச்சியார்ட்டேந்து அங்கேருந்து வாங்கிட்டு வந்து அஹ் அவரை சேவிப்பார்.
சூப்பர் கண்ணா, சூப்பர். அடுத்த chance goes to Lakshanya. Temple services and reforms. ஹா, ராமானுஜர் யார்கிட்டேந்து செல்வநாராயண செல்வ நாராயண பெருமாளை எடுத்துன்னு வருவார்? செல்வப்பிள்ளை பெருமாள்னு ஒரு பெருமாள் இருப்பார்ல, அது யார்கிட்டேந்து மீட்டுன்னு வருவார்?
ஆமா.
லக்ஷண்யா, நெட்வொர்க் ஸ்லோவா இருக்கு, திரும்பியும் ரிப்பீட் பண்ண முடியுமா?
அக்கா, தெரியலக்கா.
No issues. Next chance will go to Sanjana. Sanjana, உனக்கு தெரியுமா இந்த ஆன்சர்?
அக்கா, முஸ்லிம் ராஜா கிட்டேருந்து.
ஸ்பெசிஃபிக்கான ஆன்சர் கேட்குறேன். ஓகே, மாலோலன் ரேஸ் பண்ண ஹேண்டை ஃபர்ஸ்ட் மாலோலன் கேட்கலாம்.
டெல்லி சுல்தான் ராஜா டென்னு.
அது ஆஹா, யார்கிட்ட அந்த விக்கிரகம் இருந்தது? மௌத்திகா, சொல்லு கண்ணா.
அக்கா, டெல்லி சுல்தானோட பொண்ணு பிபி. அவர் வ- பிபி நாச்சியார் வந்து ரொம்ப நாள் வந்து வச்சிருந்தா செல்லப்பிள்ளை பெருமாளை. ஆஹ் ராமானுஜர் வந்து கன்வர்ஸ் பண்ணி அவர் அவர்கிட்டேருந்து எடுத்துன்னு போகும்போது அவ ஆஹ் பெருமாளை விட்டு பிரியாம இருக்க முடியாதனால அவ அவ- அவ இறந்து போயிடுவா.
கரெக்ட். பிபி நாச்சியார்கிட்ட தான் இருக்கும்.
யா.
டெல்லி சுல்தானோட பொண்ணு அவ, டெல்லி சுல்தான்கிட்ட இருக்காது. பிபி நாச்சியார் வந்து அது ஒரு ஒரு டாயா வச்சுன்னு அதோட விளையாடுவா, அந்த விக்கிரகத்தோட விளையாடுவா. அதனாலதான் அவாள்கிட்டேருந்து மீட்டுன்னு வந்தா வழிய ராஜாக்கும் அந்த விக்கிரகத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. You have to be little more specific, ஓகேவா? நெக்ஸ்ட் சஞ்சனா, நீ ஸ்பின் பண்ணலாம் கண்ணா. ஓகே, உனக்கு என்ன வருது? ஓகே, அகெயின் அதே தான் வருது, டெம்பிள் சர்வீசஸ் அண்ட் ரிஃபார்ம்ஸ். மேலக்கோட்டைக்கு இன்னொரு நேம் என்ன? மேலக்கோட்டையை இது கூட கூப்பிடலாம்.
செல்லப்பிள்ளை.
மேலக்கோட்டை, மேலக்கோட்டைக்கு இன்னொன்னு ஒரு பேர் இருக்கு.
அக்கா, கொஞ்சம் யோசிக்க டைம் கொடுப்பேலா?
ஆ, நீ எவ்வளவு டைம் வேணாலும் எடுத்துக்கலாம்.
அக்கா, திருநாராயணபுரம்.
என்னது?
திருநாராயணபுரம்.
திருநாராயணபுரம். கரெக்ட் கண்ணா, எக்ஸலண்ட். ஓகே, அடுத்தது again chance goes to Mauthika. Okay okay மௌத்திகாக்கு again similar டாபிக்ஸே வருது. Okay, final years and legacy. அதுல ராமானுஜரோட தானுகந்த திருமேனி எங்க இருக்கு?
ஸ்ரீரங்கத்துல இருக்குக்கா.
ஆ, அதுக்கு ஏதாவது ஸ்டோரி ஏதாவது சொல்லணுமா கண்ணா?
ஆ ஆமாக்கா. அது வ- ஆ, தானுருவம் வந்து மண்ணுக்கு அடியில வச்சிருக்கா.
சொல்லு கண்ணா.
ஆனா மேல ஜஸ்ட் சிலை வச்சிருக்கா.
கரெக்ட் கரெக்ட் கண்ணா. நெக்ஸ்ட் மாலோலன், உனக்கு கண்ட்ரோல் கொடுக்குறேன் கண்ணா. You can do it. Spin பண்ணலாம். இன்னும் தாட்டி ஸ்பின் பண்ணு கண்ணா. ஏன்னா சிமிலர் டாபிக்ஸாவே வருது. வேற ஏதாவது ஸ்பின் பண்ணு. ம் ஓகே. மகாபூர்ணர்னா யாரு?
பெரிய நம்பிகள்.
ஓகே, அதுக்கு ஏதாவது எக்ஸ்பிளனேஷன் கொடுப்பியா? ஏன் அவர் மகாபூர்ணர்னு அவருக்கு பேரு?
அஹ், அவருக்கு
ம் இல்லாட்டா ம், பெரிய நம்பி பத்தி வேறு.
ரா- ஏன்னா ராமானுஜரோட ஆச்சாரியர்.
கரெக்ட். வேற ஏதாவது ரா- பெரிய நம்பி பத்தி தெரியுமா?
பஞ்ச சம்ஸ்காரம் பண்ணி வச்சார் பெரிய நம்பிகள்.
எக்ஸ் Excellent excellent. அப்புறம் ம், மௌத்திகா சொல்லு கண்ணா, ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்க, சொல்லு.
மதுராந்தகத்துல ஏரிக்காத்த ராமர் கோயில்ல பஞ்சசம்ஸ்காரம் பண்ணி வச்சார்.
கரெக்ட். அப்புறம் வேற யாருக்காவது ஆன்சர் பண்ணுமா? ஸ்மிருதி, இதுக்கு எதாவது ஆன்சர் பண்றியா? ஸ்மிருதி?
மாறனை நம்பிக்கு பிரம்ம சம்ஸ்காரம் பண்ணி வச்சாரு.
கரெக்ட். மகாபூர்ணர். மகானா என்னன்னா இவருதான் first prominent disciple of Alavandar. பூர்ணர்னா என்ன? நம்பி, பெரிய நம்பி, ரொம்ப ப்ராமினென்டான டிசைபிள். இவருதான் ஃபர்ஸ்ட். ஆக்சுவலி யமுனாச்சாரியருக்கு அப்புறம் ப- இது குரு பரம்பரையில யார் வருவா?
பெரிய நம்பி தானே வருவார். ஏன்னா ராமானுஜர் வந்து இமீடியட்டா ஆச்சாரியஷிப்லாம் எடுத்துக்க முடியாது.
ஆமாக்கா.
சோ அதனால பெரிய நம்பி இருந்துட்டு அதுக்கப்புறம் பெரிய நம்பி அதுக்கப்புறம் பெரிய நம்பிட்ட கத்துண்டார். மத்த நாலு ஆச்சாரியர்ட்டேந்து கத்துண்டு ராமானுஜருக்கு மொத்தமா அஞ்சு ஆச்சாரியர்கள், பஞ்சாச்சாரியர். அவர்கிட்ட எல்லார்ட்டையும் கத்துண்டு தான் அவர் ஆச்சாரியர்ஷிப்பை எடுத்துப்பார். ஓகேவா? Excellent Malolan, good explanation. மற்றவாளுக்கும் I'll be giving one marks each. ஓகேவா? Next next chance goes to Smriti. Smriti, நான் உனக்கு கண்ட்ரோல் கொடுக்குறேன் கண்ணா. ஆ ரொட்டேட் பண்ணலாம். ஓகே ஓகே. ராமானுஜர் திருக்கோஷ்டியூர் நம்பிட்டேந்து என்ன கத்துண்டார்?
திருமந்திரம் கட்டின்றாரு.
ஹா ஆ ஓகே. நம்ம எப்படி சொல்லணும்னா திருமந்திரார்த்தம் அப்படின்னு சொல்லணும். ஓகேவா? இந்த திருமந்திரார்த்தத்துக்கு வேற என்ன சொல்லுவோம்?
அக்கா.
ஆஹா, ஒன்லி ஸ்மிருதி will answer. வேற ஏதோ ஒரு மந்திரம்னு சொல்லுவோமே, இதுக்கு ஏதாவது ஐடியா இருக்கா? வேற யாருக்காவது தெரியுமா? ஆ மௌத்திகா சொல்லு கண்ணா.
அஷ்டமந்திரம்.
அஷ்டாட்சர மந்திரம். ஓகேயா? ஓகேவா? So super Smriti. ஸ்மிருதிக்கு as usual two marks. Mautika, I'll give you half mark. ஓகேவா? ட்ரை பண்ண. ஸோ டெஃபினெட்லி நெக்ஸ்ட் ஸ்மிருதிக்கு அப்புறம் வேற யாரு? ம் லக்ஷன்யா லீவ் ஆச்சு. ஓகே சஞ்சனா, இப்போ உனக்கு என்ன கிடைச்சிருக்கு? மாலோலன் ஹேண்ட் லோவர் பண்ணிக்கோ கண்ணா. ம் something different. Struggles and miracles. Struggles and miracles. Who sacrificed his eyes for Swami Ramanuja? அதாவது எ- ராமானுஜரோட எந்த சிஷ்யர் தன்னோட கண்ணை சாக்ரிஃபைஸ் பண்ணார்? சஞ்சனா, ஹெல்ப் கேட்க கூடாது கண்ணா. நான் ஓன்லி ஆ
அக்கா யோசிச்சுக்கிறேன்க்கா.
ஆஹா, ஓகே. மா அஹ், மௌத்திகா ஃபர்ஸ்ட் சொல்லு கண்ணா.
கூரத்தாழ்வான்கா.
கூரத்தாழ்வான், ஓகே. அத பத்தி வேற ஏதாவது சொல்ல விரும்புறியா?
பெரிய நம்பியும் கூரத்தாழ்வானும் வந்து கண்ணை புடுங்கிட்டாக்கா ராமானுஜருக்கோசரம்.
Malolan, you can tell the story.
ஆ அப்ப வந்து என்ன ஆச்சுன்னா, அந்த ஆன்சர் கொடுத்ததுக்கு நான் ஒரு ஷார்ட் ஸ்டோரி ஆட்டம் கிறிஸ்பா சொல்ல போறேன் அக்கா.
ஓகேம்மா.
ஆஹ் அப்ப அந்த ராமா அஹ் ராமானுஜரோட மடத்துக்கு வந்து ராஜாவோட ஆள்லாம் கூப்பிடுறா. அப்புறம் ஆஹ் சோழ சோழ ராஜாவோட அஹ் சோழத்தோட கிங் கிருமிகண்டன் கிருமிகண்டன் வந்து கூப்பிடுறா. கூரத்தாழ்வானும் ராமானுஜரும் போறா. ரா- ராமானுஜர் போல வெளியில வந்து ஆஹ் கூ- கூரத்தாழ்வான் வந்து அவரோட ஆஹ் வஸ்திரத்தை வந்து கட்டிண்டு உள்ள போயிடுறா. அதுக்கப்புறமா வந்து அந்த ராஜா சொல்றா, சிவன் தான் பரதெய்வம் அப்படின்னு நீ கையெழுத்து போடணும் அப்படின்னு சொன்னோன்னே அவ சொல்றா, ஆஹ் சே- அஹ் சரின்னு சொல்லிட்டு ஆஹ் துரோணர் தான் ஆஹ் உம் துரோணர் தான் துரோணமசி பதத்வதம் அப்படின்னு ஆஹ் கையெழுத்து போட்டுறா. அதுக்கப்புறம் வந்து அந்த சோழ கிங் வந்து கிருமிகண்டன் வந்து சொல்றா, இ- அஹ் நீ என்ன நினைச்ச, சிவன் தான் பரதெய்வம்னு நான் கையெழுத்து போட சொன்னேன், நீ என்ன இந்த மாதிரி கையெழுத்து போட்டு அப்படின்னு சொல்லி அந்த ராஜா வந்து சோல்ஜர்ஸ கூப்பிட்டு கண்ணை புடுங்க சொல்றா. அப்ப வந்து அஹ், அவர் சொல்றார், "ம், அபாகவதால என்னை வந்து அஹ், தொடக்கூடாது, நானே கண்ணை புடுங்கின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரே கண்ணை புடுங்கின்றார்.
கரெக்ட் கண்ணா, எக்ஸலண்ட், சூப்பர்.